ஹலோ வணக்கம். மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயில் அடிக்குது, சரியான வெயில். மறுபடியும் பாருங்க, அன்றைக்கு தான் இப்போ ஒரு 2-3 கிழமைக்கு முன்னே எல்லாம் அந்த புல்லெல்லாம் வெட்டியெல்லாம் எடுத்து நான் பார்த்துருப்பீங்க. இப்போ மறுபடியும் பாருங்க, புல் வந்து அப்படியே அப்படியே சடைச்சு போச்சு. இன்றைக்கு கொஞ்சம் கூட வேலை இருக்குது. மற்ற இந்த குப்பை எருவெல்லாம் கொண்டு வந்து போடணும், அதுகளையும் காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளம் போல் உருளைக்கிழங்கு நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்க, இது வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம். கீழே பாருங்க தண்டை எவ்வளோ மொத்தமாக இருக்குன்னு சொல்லி, சரியான பெரிய வெங்காயம். அப்போ அது வந்துட்டு இருக்குது. அதோட வந்து லீக்ஸும் பக்கத்தில், அது கொஞ்சம் போன வருஷம் தான் லீக்ஸ்ன்றதுனால அது பெருசாக எடும்பையில் பார்ப்போம். அதை பார்த்துட்டு லீக்ஸ் எடுத்து போட அதில் வேறு நடவணும். மற்றது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து இந்த பீட்ரூட் போட்டது அங்கங்கே ஒன்று ஒன்று வந்திருக்குது. இன்றைக்கு மறுபடியும் கொஞ்சம் நட்டு விட போகிறோம். இங்கே பாருங்க, ஒன்று ஒன்று கிடக்குது. இவ்வளோ இங்கே இந்த நீளத்துக்கு போட்ட கேரட்டில் வந்து ஒரே ஒரு கேரட் வந்திருக்கு, ஒரே ஒரு கேரட் வந்திருக்கு. மற்றபடி இஞ்சால வச்ச பாருங்க, இஞ்சால வச்ச அந்த மிளகா கண்டுகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்குது பாருங்க. இந்த தக்காளி இருக்குது பாருங்க, தக்காளி வந்து நல்ல பெருசாக வந்துருச்சு. மற்றது பூத்துருச்சு, அந்த பக்கமெல்லாம் பூத்துருக்கு. கத்திரிக்காய் வந்து பாருங்க, இந்த போன இல்லாமல் அந்த நத்தை சாப்பிட்டது தானே, நத்தை மாதிரி ஒன்று சொன்ன கிளிம், அது வந்து லிமாஷ். இப்போ வந்து அந்த அது வந்து இப்போ முளை வந்துட்டு இருக்குது, இனி வந்துடும். இனி வந்து இப்போ வெயில் கூடன்றதுனால மழை இடக்கிடாம வரும், இடைக்கிடையே வந்து தண்ணி விடணும். பாருங்க, அந்த புல்லு அந்த இடையில வைக்கல் போட்டதுனால பாருங்க புல்லு குறைவு, சரியான குறைவு உள்ளுக்குள்ள. மிச்சம் மிச்சம் முன்னுக்கு பாருங்க, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இது வந்து பாவக்காய் ரெண்டு, இந்த பாருங்க மூன்று வச்சது. இதில் ரெண்டு வந்து நல்லா வந்துருச்சு, ஒன்று வந்து அதில் பாதி சாப்பிட்டுருச்சு. ஆனால் அதையும் ஒரு மாதிரி உயிர் பெற செய்வோம். இங்கே பாருங்க, இது வந்து வெள்ளரிக்காய், இதுவும் வந்துருக்கு, நல்லா வருது, வந்துடும். அப்படியே வாங்க இஞ்சால இஞ்சால காட்டுறேன். இதில் வந்து இதுவும் வெள்ளரிக்காய் தான், ஒன்று பூசணி ஒன்று வெள்ளரி. இஞ்சால வந்து இங்கே பாருங்க, இந்த அன்றைக்கு இந்த சாப்பிட்டது அது மறுபடியும் இந்த முளைக்குது பாருங்க. பாருங்க முளை வருது. அப்போ அதை விட்டுருக்கு, பார்ப்போம், விட்டுருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் பாருங்க, இந்த பூசணி செடி சாப்பிட்டது தானே, இங்கே பாருங்க சாப்பிட்டுட்டு தானே அதில் குருத்து வந்திருக்கு. விட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. இது வந்து அவரை, இப்போ வந்து அங்கே வீட்டை நெத்து போட்டு முளைச்சி அவரை கொண்டு வந்து நட்டுனாங்க. இதில் ரெண்டு கண்டு, மூன்று கண்டில் ஒரு கண்டு அது முறிஞ்சு போச்சு, அதால் செத்து போச்சு அது. மற்றது இங்கே இது வந்து பீட்ரூட், இது வந்து போன வருஷம் தான் பீட் தானே, கொஞ்சம் அந்த முத்திரை மாதிரி இப்படி இலை வந்துருச்சு. இதை பார்ப்போம், ஒண்டே கொண்டு பிடி கொண்டு போவோம், மிச்சம் கூடிய சீக்கிரம் எடுத்துருவோம். ஏன்னு சொன்னால் இது போன வருஷம் தான்றதுனால கொஞ்சம் அந்த பீட்ரூட் வந்து கொஞ்சம் இறுக்கமாக நல்லா இருக்குது.
எங்களை வந்து இந்த கீரை எல்லாத்தையும் வெட்டி விடணும். ஏன்னு சொன்னால் இப்போ பாருங்க, இதுக்கு வந்து இதெல்லாம் வந்துருச்சு, என்னது இந்த நெத்தெல்லாம் வருது. அப்போ மேல் பகுதியெல்லாம் வெட்டி விடணும். வெட்டி விட்டால் தான் கீழே வந்து கீரை வந்து கொஞ்சம் சடைச்சி வரும். இந்த அங்கால இருக்க கீரையும் வெட்ட போகிறோம், வெட்டி விடுவோம். கீரையை கொஞ்சம் ஒட்ட இந்த மாதிரி ஒட்ட வெட்டி விடுவோம். அப்போ தான் கீழே இருந்து கொஞ்சம் கூட கீரை வந்து சின்னதாக சின்ன ஆக்கிராக்கு கொஞ்சம் வெட்டி விட்டால் தான் கீழே கொஞ்சம் பெருசாக வரும். வெட்டி பார்ப்போம். இது பெரிய தண்டு, அதை ஒட்ட வெட்டி விடுவோம். ஆக தண்டாக கிடக்கு, வெட்டவே வெட்டுப்படுதில்லை, அவ்வளோ தண்டாக இருக்குது. இதையும் வெட்டுவோம், இதை போடுவோம் கீழே கூட எடுப்போம். இந்த பாருங்க, இது பிஞ்சாக இருக்குது. இந்த முன்னுக்கு இந்த இடம் வந்து சரியான குப்பையாக கிடக்கு, மற்றது கல்லுகள் எல்லாம் கிடக்குது. அதை இருக்கா சுத்தம் பண்ணி விட போகிறோம் இன்றைக்கு. சரியா, சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணி போட அப்புறம் நான் எடுத்து காட்டுறேன். அவ்வளோதுக்கு இதுக்குள்ள கல்லுகள் எல்லாம் கிடக்கு. அது கிடக்கிறதுனாலேயே இந்த நத்தைகள் எல்லாம் கிடந்து கிடக்கிற நடுறது எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டு போகுது.
இது பாருங்க, நடப்பாதைக்கு பக்கத்தில் அந்த புல்லுகள் வந்து அநியாயத்துக்கு அது என்ன ஒரு கிழமை ரெண்டு கிழமையில இப்படி வளர்ந்து போயிருக்கு. அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டால் தான் பார்க்க வடிவாக இருக்கும். இல்லாட்டி அந்த தோட்டம் செய்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை வடிவாக கொத்தி விடுவோம்.
இப்போ இதுக்கு கிடக்கிற இந்த புல்லெல்லாம் சின்ன சின்ன புல்லெல்லாம் பிடுங்கி எல்லாம் க்ளீன் பண்ணி கொத்தி போட்டு அங்கே குப்பை இருக்குது, அது வந்து அந்த குப்பை பசலை அதை கொண்டு வந்து இங்கே போட போகிறேன். அதை வந்து அப்புறம் காமிக்கிறேன். இப்போ எல்லாம் இந்த புல்லெல்லாம் அதை கொத்தி எல்லாம் அதை எடுத்துருவோம். என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு கடை ரெண்டு புல் வந்துடுது.
ஆடிப்பட்டம் தேடி சன்னல் வெத போட்டு கூடி செல்வம் பாட சம்பா பயிராச்சு, அது விளைஞ்சாச்சு, மனம் உருகாச்சு. ஆடிப்பட்டம் தேடி சென்னல் வெத போட்டு ஓ இதுக்கு கல்லுகள் நிறைய கிடக்கு, எல்லாத்தையும் விடுப்போம். நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. உழைக்கும் கரங்களே புரட்சி மலர்களே, நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. ஏர்பூட்டி தோளில் வைத்து இல்லாமல் வீட்டில் வைத்து போராடும் காலம் எல்லாம் போனதம்மா. எல்லோருக்கும் வாழ்வு உண்டு, என்னாலும் தேவை உண்டு. இதுக்குள்ள வந்து அந்த பைத்தான் செடி இருக்குது, அதை விட்டு தான் இங்கே வரும். பைத்தான் செடி போன முறை முளைச்சிருந்தது, இப்போ நல்லா வந்துருச்சு. அதை விட்டு தான் அப்படியே கொத்தி விடுவோம். ஏண்டா இல்லாட்டிக்கு வளர்றதும் வளராம போயிடும். வடிவா கொத்தி விடுவோம். சரியா கொத்தி போட்டு பூரா எடுப்போம். ஒன்று நான் பாடட்டுமா பால் நிலவ கேட்டு, வார்த்தையில வளைக்கட்டுமா வானவில்ல கேட்டு, பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா பால் நிலவ கேட்டு. இதில் ஒரு உருளைக்கிழங்கு போன வருஷத்தான் தானா முளைச்சிருக்கு. இது இடையில இருந்து டிஸ்டர்பாக இருக்குது, மற்ற கண்டுகள் இடையில அது எடுத்து விடுவோம். அடடா, ஆ ஐயையோ, இந்த அடடா இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு. அட இங்கே தானா முளைச்சதில் இப்படி உருளைக்கிழங்கு வந்திருக்கு. இங்கே பாருங்க, இது அது சும்மா தானா முளைச்ச போன வருஷம் தான் மரம். அட அதை எடுத்து விட முண்டு போட்டு கொத்தினா இங்கே இங்கே பாருங்க, என்ன நாள் இருக்குது, ஆனால் அந்த அது வந்துருச்சு தானா முளைச்சது. ஆ பரவாயில்ல, அப்போ நாங்கள் நட்டது வந்திருக்கோம். ஆ super super, okay. அதை எடுத்து நாங்களே வைங்கோ.
பாத்தியே தானா முளைச்சது.
இந்த முன்பக்கம் இருக்கிற இடத்த வடிவாக கொத்தி விடுவோம். கொத்தி விட்டால் மற்ற பயிர்களை கொண்டு நட வசதியாக இருக்கும்.
கொத்தி விட்டேன். கட்டி முட்டியாக இருக்குது. கொஞ்சம் சாரி போட்டு எரு கொண்டு வந்து போட போகிறோம். அதனால் கொஞ்சம் சாரி அந்த கட்டி முட்டியை உடச்சி விடுவோம். சரியா? ஓகே. இதில் வந்து மிளகாய் விதை போட்டிருந்தான். இதை இந்த பெட்டியால் மூடி விட்டேன். பெட்டியால் மூடி விட்டேன்னா இந்த நத்தையெல்லாம் சாப்பிட்டுருச்சு பாருங்க. நத்தை இந்த கோதுகள் எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு, விதை எல்லாத்தையும். இதை கொத்தி போட்டு நான் வீட்டை விதை போட்டு வச்சிருக்கிறேன். அதை முளைச்சிருச்சு. என்ன ஒரு கிழமை ரெண்டு கிழமையில கொண்டு வந்து நடலாம். இதை கொத்தி விடுவோம். இடம் வீணாக்கக்கூடாது. கிடக்கிற ஏன்னா எங்களுக்கு 50 ஏக்கரை வந்திருக்கிறான். அதை தான் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி செய்யணும். அந்த இஞ்சால் நல்லா இருக்கும் மண் பொசு பொசுன்னு இருக்கு. வா கொத்தி விட்டா பிறகு கொண்டு வந்து நடுறது. இங்கே பாருங்க அந்த புல் இந்த இப்படியே பாருங்க அங்கால அவ்வளோ அந்த எந்த தோட்ட பக்கம் இருக்கிற புல் அவ்வளோத்தையும் கொத்தி எடுத்தாச்சு. இனி வந்து அந்த எருவை கொண்டு வந்து போடுவோம். ஏன்னு சொன்னால் தொடர்ந்து செய்தோன்னு நிற்கலாம். லீவு கிடைக்கல கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம். சரியா? இந்த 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 பீட்ரூட்டையும் எடுக்க போகிறோம். ஆனால் இதுக்கு மேலே அப்படியே அது வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. எடுத்துருவோம். பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. வாவ். சரி சரியா, ஓகே. இது வந்து பரிசுலேருந்து ஒரு உறவு வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஊர் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொண்டு வந்துருக்கு. அதை இதை வந்து இப்போ சாரி போட்டு தண்ணி ஊற்றி போட்டு நட போகிறோம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
வெங்காயம் நடுறதுக்கு இதை கொத்தி பதப்படுத்திட்டு அது இந்த மாதிரி செய்து போட்டு அதில் வந்து வெங்காயத்தை நட்டு விடுவோம். எங்களோட ஊர் வெங்காயம் அது வருமென்று நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் செய்ய சந்தோஷம் தானே.
இப்போ வந்து கொஞ்சம் வெயில் வந்ததுனால பாருங்க நட்டதுகளுக்கு தண்ணி விடணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் மேலே எழும்பி வர்ற வரைக்கும் கொஞ்சம் அந்த பூக்கிற பருவம் வரைக்கும் தண்ணியை விடணும்.
கொஞ்சம் விட்டால் தான் அந்த கீழே வேர் ஓடும். அதனால் இந்த தண்ணி விட்டுன்னு இருக்கிறாங்க. பாருங்க, அந்த இதில் பாருங்க, அந்த தக்காளி பூத்துருச்சு பாருங்க, அது நல்லா வந்துட்டுருக்கு. இது வெங்காயம் நட போகிறோம். அதில் வந்து முதல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஈரமாக்குவோம். அப்போ தான் அந்த வேர் ஓடும். இப்போ வெயில் வந்துடுச்சு தானே, உடனே காஞ்சி போகுது. இப்போ வெங்காயத்தை நட்டு விட்டால் 2-3 நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் தண்ணி விடணும். பிறகு சரியாயிடும். பிறகு பிறகு கிழமைக்கு ஒருக்கா விட சரியாக இருக்கும். ஒரு ஆரம்பத்தில் வந்து கிழமையில் 2 நாளைக்கு விடணும்.
இங்கே பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் இப்போ நடுவோம். அப்படியே 3 வரிசை அப்படியே நட்டு விடுவோம். அது பார்த்தா ஈரம் இல்லாமல் இருக்குது. தண்ணி ஊற்றினா தானே நல்ல ஈரமாக இருக்குது. கொஞ்சம் நட்டு விடுவோம். ஒரு அரை கிலோ வரும். நட்டு விட்டால் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். கடைசியாக எல்லாம் விளைச்சல் வந்த பிறகு சொல்லுவேன் தானே எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி. பாருங்க, நல்லா இருக்குது. அப்படியே வரிசையில் ஊரில் நட்ட மாதிரி.
பாவக்கன்றுக்கு தடியை ஊண்டி விடுவோம். என்ன சொன்னால் இனி கொஞ்சம் கொஞ்சமாக வேற வலிக்கிட்டுரும். இப்போவே ஆரம்பிச்சு விடுவோம். இங்கே பாருங்கோ, இனி இப்படியே தள்ளும். இந்த மேலே வந்து அந்த சுத்துற வந்து இது வந்துருச்சு பாருங்க, சுத்த வலிக்கிட்டுரும். அதனால் வந்து இதை பக்கத்தில் ஊண்டி விடுவோம், ஒரு பாதுகாப்பு. அதே மாதிரி இந்த கத்திரிக்கண்டு அதுவும் பெருசாக வரும். இது சின்னந்தான், ஊண்டி விடுவோம் இப்போதைக்கு. ஓகே.
இந்த பாருங்க, இலைகள் குலைகளை வந்து எருவாக்கிட்டு கொண்டு வந்து குமிச்சு விட்ருக்காங்க. நாங்கள் தேவையான அளவு எடுத்துகிட்டு போயிட்டு எங்களோட தோட்டத்துக்கு போடலாம். நான் இப்போ கொஞ்சம் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கொத்தினதுக்கு மேலே பரவி விடுவோம்னு சொல்லி அதான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடமும் தூவி விடுவோம். தூவி விட்டால் தோட்டமும் சுத்தமாக இருக்கும், புல்லும் முளைக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இனி கொஞ்சம் காலத்துக்கு மழை குறைவாக தான் பெறும்.
செய்வோம். நீட்டாக செய்து விட்டால் பார்க்க வடிவாக இருக்கும். பாருங்க, வந்து எல்லா இடம் முதல் கிடந்த புல்லுகள் கிடந்ததான ரெண்டு பக்கமும் பார்த்தீங்களா, அதை சரி பண்ணிட்டேன்னு இந்த இதை போட்டு விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இன்றைக்கு ஓரளவு செய்தாச்சு. சரியான வேலை, விளையாட்டு இல்லை. விவசாயம் செய்கிறன்றது நாங்கள் 50 ஏக்கரை செய்கிறதுக்கு இப்படி மூச்சு வாங்குது. உண்மையில் விவசாயிகளை கடவுள் அவங்க கையெடுத்து கும்பிடணும். அப்படி இங்கே பாருங்க, இவ்வளோ செய்கிறதுக்கு எங்களால் முடியலை. அவங்கள இவ்வளோ பராமரித்து எங்களுக்காக செய்கிறாங்க. இன்றைக்கு இவ்வளவு தான் பாருங்க வடிவா.
பாருங்க, எங்களோட தோட்டம் முதல் பார்த்ததுக்கு இப்போ வந்து எல்லாம் நீட் பண்ணதுனால வடிவாக இருக்குது, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது.
நான் செய்கிற தோட்டம் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், எல்லா விவசாயிகளுக்கும் சிறந்தாழ்ந்த நன்றிகளும். ஏன்னு சொன்னால் இவ்வளவு சுலபமாக ஒன்றும் செய்யலாது. எங்களுடைய அப்பா எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்றது இப்போ நினைச்சாலே சரியான கவலையாக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.